ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்தமானில் வந்து இளநீ வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு இளநியில் ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி இருக்கும். அதேமாரி நம்ம ஊர்லலாம் சாப்பிடவே முடியாது. நாங்கள் எங்கே போனாலும் இளநியை வாங்கி குடிச்சிருவோம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் குரூப்பாக போய் இறங்குனோடனே அந்த இளநீக்காரர்கிட்ட இருக்கிற எவ்வளோ இளநியும் அவ்வளவும் தீர்ந்து போயிடும். அதனால நாங்கள்லாம் முந்திக்கிட்டு ஓடி போய் அதை குடிப்போம். குடிக்கவே முடியாதுங்க, வயிறு ஃபில்லாகிடும். யார் அந்தமான் போனாலும் முதல் இளநீ வாங்கி சாப்பிடுங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அந்த இளநீக்கார பாருங்க, அவ்வளோ வச்சுருந்தாரு, எல்லாம் காலி பண்ணிட்டாரு. ஒரு இளநீ ஐம்பது ரூபா. பரவாயில்ல, ஒன்றரை லிட்ரு தண்ணி இருக்குது, ஒரு இளநீ ஐம்பது ரூபா தான். நல்லா இருந்துச்சுங்க இளநீ. அந்தமானில் ஃபேமஸ்னால் இளநீ தான். ஊரே தென்னை மரம், அப்புறம் இளநீ நல்லா இருக்காமல் என்னங்க பண்ணும்? நீங்கள் அந்தமான் போனால் கண்டிப்பாக இளநீ வாங்கி குடிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். Thank you.